என்னுடைய மகிழ்ச்சியான ஒரு வணக்கத்தை சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். குறிப்பாக என்னுடைய உரையை தொடங்குவதற்கு முன்பாக, அது எப்படி பிளான் பண்ணி பண்ணீங்களா என்னன்னு தெரியல, குத்து விளக்கு ஏற்றும் போது ஒரு பாட்டு பின்னாடி விநாயகனே வினை தீர்ப்பவனே அப்படின்னு. அது எங்களுடைய திருச்சி மாவட்டத்தோட பெருமையாக சொல்றீங்களா இல்லை எங்களோட கோரிக்கையெல்லாம் நீங்கள் நிறைவேற்றணுங்கிறதுக்காக எனக்கு நீங்கள் ஹிண்ட்டு கொடுக்குறீங்களான்னு தெரியல. ஆனால் முதல் முதலியாக ஒரு அரசு விழாவில் இந்த மாதிரி ஒரு பாடல் பின்னாடி மியூசிக் கேட்டால் இதுதான் ஃபஸ்ட் டைம் நான். இதெல்லாம் பிளான் பண்ணி தான் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு தான் நான் நினச்சேன் நான். அதே மாதிரி நம்முடைய மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் எப்பொழுதுமே எங்களுடைய அழைப்பை ஏற்று அது பள்ளி கல்வித்துறை என்று சொன்னால் உடனடியாக வந்து தன்னுடைய கருத்துக்களை அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்வது மட்டுமல்ல, அந்த கூட்டத்துக்கு தகுந்தாற்போல் அவர்களை ஊக்கப்படுத்துகின்ற அந்த உரையை நிகழ்த்தியிருக்கின்ற எங்கள் ஆட்சியாளர் சொல்லும் பொழுது, நீங்க எவ்வளவு முக்கியம் எங்களுடைய பிள்ளைகளுக்கு, குறிப்பாக அவர்களை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லுகின்ற ஒரு முக்கியமான ஏணிப்படிகளாக நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள் என்பதை இங்கே அழுத்தம் திருத்தமாக சொன்ன பொழுது ஆட்சியாளருக்கு நான் சொல்றேன், அதனால தான் சார் நாங்கள் சொல்றேன், இவங்க எல்லாத்தையுமே நாங்கள் ஆசிரியர்கள் சொல்லணும்னு ஆசைப்படுறதுக்கு காரணம் அதுதான் என்பதை நான் இந்த நேரத்தில் சொல்ல கடமை. இது ஒரு வித்தியாசமான ஒரு நிகழ்வு. ஒரு அரசியல் இயக்கத்தை சார்ந்திருக்கின்றவனாக நான் இருக்கிறேன் என்று சொன்னாலும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக அனைவருக்கும் நான் பொதுவானவனாகத்தான் இருந்தாக வேண்டும். அது எங்களுக்கு வாக்களித்தாலும் சரி வாக்களிக்காவிட்டாலும் சரி, மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஒரு பொறுப்பை வழங்கிவிட்டார் என்று சொன்னால் அந்த எந்த வித்தியாசமும் பார்க்காமல் அனைவரையும் அரவணைக்கின்ற ஒரு மிகப்பெரிய உயரிய பண்பை எங்களுக்கு கற்றுக் கொடுத்தவர் எனது அரசியல் ஆசான் மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள். ஆக அந்த வகையில தான் இந்த நிகழ்வை நான் ஒரு வித்தியாசமான நிகழ்வு என்று சொல்வதற்கு காரணம், இந்த மேடையை பயன்படுத்தி கொண்டு நான் உங்களை என் பக்கம் ஈர்க்கின்ற விதத்தில், வருங்காலத்தில் எங்களுக்கு நீங்கள் ஆதரவாக செயல்பட வேண்டும் என்ற விதத்தில் பேசுவது வந்து பெரிய விஷயம் அல்ல. ஆனால் துறையை சார்ந்த என்னை காட்டிலும் ரெண்டு ஐஏஎஸ் ஆபீசர்ஸ் மாறி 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 உங்களை பாராட்டினாங்க பாத்தீங்களா, உள்ளபடியே எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கின்றது. ஆனா வருகின்ற கோரிக்கை எதாக இருந்தாலும் நான் நேராக அவங்க தான் கொடுத்தாகணும். இதை உடனே அதை செஞ்சு கொடுங்க, இதுல என்னென்ன பிரச்சனை அதெல்லாம் தீர்த்து வைப்பதற்கு என்னென்ன செய்யணும் அதெல்லாம் நீங்க செய்து கொடுங்க என்று சொல்லும் பொழுது இன்றைக்கு உங்களுடைய இந்த ஆதரவு, உங்களுடைய இந்த கரகோஷம் கண்டிப்பாக அவர்கள் அவருடைய சீட்ல உட்காரும் பொழுது இந்த திருச்சியில் நடந்த நிகழ்வை மனதில் வைத்துக் கொண்டு ஏன் இப்படி செஞ்சாதான் என்ன என்று நமக்காக இன்னும் இவர்களுடைய உயரதிகாரிகள் எடுத்து பேசுவதற்கு இன்னும் அது ஏதுவாக இருக்கும். ஆக அந்த வகையில் இந்த நல்ல விதத்தில் அவருடைய வருகையும் நான் பயன்படுத்தி கொண்டிருக்கின்றேன் என்கின்ற அந்த ஒரு பெருமையோடு தான் இந்த நிகழ்வை நான் கலந்து கொண்டிருக்கின்றேன்.
ஆக வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவிக்கின்ற அதே வேளையில் அனைவரும் வரவேற்றிருக்கின்ற நமது பள்ளி கல்வியினுடைய கூடுதல் பொறுப்பு இயக்குனர் முனைவர் பழனிசாமி சார் அவர்களே, தலைமை உரை நிகழ்த்தியிருக்கின்ற நம்முடைய மாவட்டத்தினுடைய உயர்திரு ஆட்சித்தலைவர் பிரதீப்குமார் ஐஏஎஸ் சார் அவர்களே, விளக்க உரை ஆற்றிருக்கின்ற இணை இயக்குனர் முனைவர் அமுதவல்லி மேடம் அவர்களே, முன்னிலை உரையாக இங்கே ஒரு சிறப்பான ஒரு உரையை நிகழ்த்தி இங்கே அமர்ந்திருக்கின்ற நமது பள்ளிக்கல்வித்துறையினுடைய அரசு செயலாளர் திருமதி மதுமதி ஐஏஎஸ் மேடம் அவர்களே, நிறைவாக நன்றியுரையாற்ற இருக்கின்ற இணை இயக்குனர் ஜெயக்குமார் அவர்களே மற்றும் மேடையில் இருக்கின்ற சான்றோர் பெருமக்களுக்கும், குறிப்பாக நல்ல நிகழ்வை இங்கே நல்ல சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருக்கின்ற நம்முடைய அன்பு சகோதரர் சிகரம் சதீஷ் அவர்களுக்கும், அவருக்கு உறுதுணையாக இருக்கின்ற எங்களது மாவட்டத்தினுடைய சிஇஓ மேடம் கிருஷ்ணபிரியா அவர்கள் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுடைய நீங்கள் இங்கெல்லாம் வருவதற்கு உதவிகரமாக இருந்த எங்களுடைய அனைத்து சிஇஓஸ்க்கும் முதல்ல என்னுடைய வணக்கத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். வெரி ஃபர்ஸ்ட் டைம் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய அந்த அறிவுரை ஏற்று உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு பயிற்சியை வழங்க வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்பட்டோம். ஆக அந்த விதத்தில் இந்த பயிற்சியை முடித்த கையோடு உங்களுடைய துறையை சார்ந்திருக்கின்ற பல்வேறு சங்கத்தை சார்ந்தவங்க சொன்னாங்க, நீங்க கலந்துக்கிட்டு எங்களுக்கு அதுக்கான சர்டிபிகேட் கொடுத்தாதான் இந்த பயிற்சி முழுமையடையும் என்று சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. இதை நான் எப்பயோ கொடுத்திருக்க வேண்டியது, பல வேலைகளின் காரணமாக ஒரு காலதாமதம் ஏற்பட்டது என்று சொன்னாலும் நல்ல ஒரு நிகழ்வாக ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய மைய பகுதியாக இருக்கின்ற இந்த திருச்சி மாவட்டத்தில் உங்களையெல்லாம் வரவழைத்து, அதுவும் நான் பிறந்த மாவட்டத்தில் வரவழைத்து உங்களுக்கெல்லாம் இது போன்ற ஒரு நிகழ்விலே நான் கலந்து கொள்வது எனக்கான பெருமை. அப்படியே பக்கத்து ரெண்டு பில்டிங் தள்ளி தான் நான் படித்த பள்ளிக்கூடம். நீங்க சொன்ன மாதிரி தான் உங்களை போன்றவர்கள் தான் என்றைக்குமே எங்களால் வாழ்நாள் மறக்க முடியாது. ஏன்னா எனக்கு அன்றைக்கு இந்த லேப்ல இருந்தது யாருன்னா சீதாராமன் ஒருத்தர். அவர் எனக்கு பன்னிரெண்டாம் வகுப்புல வந்த அந்த சால்ட் சார் சொன்ன மாதிரி தான் காப்பர் சல்ஃபேட் வந்துச்சு. ஆனால் காப்பர் சல்ஃபேட் ஈஸியாக அதை பார்த்த உடனே நம்ம கடகடன்னு எழுத ஆரம்பிச்சிடலாம். பட் இருந்தாலும் அந்த நேரத்தில் உங்களுடைய அந்த கனிவுங்கிறது எவ்வளோ முக்கியம் ஒரு குழந்தைங்களுக்கும். ஏன்னா லாட் சிஸ்டத்துல நாங்கள் பேப்பரை எடுக்கணும். டுவெல்த் வரைக்கும் நாங்கள் எடுக்கும்போது எங்களுக்கு என்ன வரும் ஏது வரும் ஒரு ஒரு பயத்தோடு நாங்கள் இருக்கிறோம் என்று சொன்னாலும் உள்ளே பார்த்த முகம் உங்களை பார்க்கும்பொழுது எங்களுக்கு கூடுதலாக ஒரு நம்பிக்கையோடு நாங்கள் உள்ளே வருவோம் நாங்கள். ஆக அந்த அளவுக்கு இன்னைக்கு பிள்ளைகளுக்கான, ஏன்னா மிக மிக இந்த ப்ராக்டிகல் எக்ஸாம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஒன்று. அதனால தான் இதுவரைக்கும் நான் ஒரு நூற்றி எண்பது தொகுதிகளுக்கு நேரடியாக சென்று என்னுடைய ஆய்வுப் பணிகளை இதுவரைக்கும் நான் நிறைவு செய்திருக்கிறேன். இன்னும் ஒரு ஐம்பத்தி நான்கு தொகுதிகள் இருக்கிறது என்று சொன்னாலும் மேக்சிமம் நான் போய் பார்க்கும்போது அந்த பள்ளிக்கூடத்துக்கு தேவையான கட்டமைப்புகளை பார்க்கின்ற அதே வேளையில் அங்கே இருக்கின்ற லேப்ஸ் எப்படி இருக்குன்னு நான் பார்ப்பேன். ஃபிசிக்ஸ் லேப் எப்படி இருக்குது, கெமிஸ்ட்ரி லேப் எப்படி இருக்குது, ஹைடெக் லேப் எப்படி இருக்குது, அங்கே யார் இன்சார்ஜ் நான் கேட்பேன். ஏன்னா நான் போகும்போது நான் சர்ப்ரைஸாக தான் போவேன். நான் உள்ளே வந்து ஹெச்எம்ஸ் கூட தெரியாது. ரெண்டு மூணு கிளாஸ் ரூம்ஸ் நான் பார்க்க தெரிஞ்சதுக்கப்புறம் அவங்களே ஓடி வருவாங்க. அப்படி இருக்கும்போது இவங்கெல்லாம் வரவழைத்து அவங்க அவங்களுக்கு எங்களுக்கு அந்த விளக்கத்தை சொல்வது, அந்த பொருட்களை பாதுகாப்பான முறையில் வைத்திருப்பது, சில நேரங்களில் சிலது உடைந்து போன அந்த எக்யூப்மெண்ட்ஸ் இருந்துன்னு சொன்னால் நம்ம வருஷம் வருஷம் அவங்க ஒதுக்குகின்ற நிதியின் மூலமாக அதை வாங்கிக் கொள்வது என்று ஒவ்வொருத்தருடைய அந்த உங்களுடைய பணிகளை பார்க்கும்போது உள்ளபடியே எனக்கு அவ்வளோ பெருமையாக இருக்கும். ஏன்னா கிளாஸில் உட்காந்து வெறும் தியரி மட்டும் படித்து நம்ம பாடம் சொல்லி தர்றது காட்டிலும் அது எங்கே நம்ம அப்ளை பண்ணுறோம், அது எந்த மாதிரியான விதத்தில் அது பயன்பாட்டுக்கு வருகிறது என்று சொல்லும் பொழுது இதை மனதில் வைத்து தான் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் உங்களுக்கே தெரியும் ஸ்டெம் லேப் அப்படின்னு நம்ம வந்து ஒன்று கொண்டு வந்தோம். இந்த வானவில் மன்றம், இந்த வானவில் மன்றத்தின் மூலமாக ஏறத்தாழ இருநூத்தி இருபது எஜுகேட்டர்ஸ் மூலமாக இன்றைக்கு அதையும் நாங்கள் இந்த செய்முறை மூலமாக இந்த பிள்ளைகளுக்கு தியரி ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு லா என்ன சொல்லுதுங்கிறத நம்ம சொல்றோங்கன்னா இதுக்கெல்லாம் முன்னோடி யாருன்னு பார்த்தீங்கன்னா அது நீங்க தான். நீங்க அதை ஏற்கனவே பள்ளிக்கூடத்தில் செய்து கொண்டிருக்கின்ற இன்னும் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்கின்ற பணியாகத்தான் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் இன்றைக்கு அது போன்ற திட்டங்களை கொண்டு வந்திருக்கின்றார். குறிப்பாக உங்களுக்கான பயிற்சி மேடம் சொன்ன மாதிரி hundred and sixty six hundred and sixty two அவங்க மட்டும் என்ன வரல, பட் அவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்களையும் நாங்கள் மீண்டும் இந்த பயிற்சியை கொடுத்து உங்களோடு உங்களாக அதை சேர்ந்து அவர்கள் பணியாற்றுவதற்கான எல்லா வேலையும் செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். மேடம் சொன்ன மாதிரி தான் எங்களுக்கு உங்களுடைய ஒத்துழைப்பு தேவை. பள்ளிக்கூடம், நான் ஆசிரியர்களை பற்றி சொல்லும்போது எப்போதுமே சொல்வேன், பள்ளி என்பது எங்களது வீடு, கல்வி என்பது எங்களது வாழ்வு என்று இருப்பவர்கள் ஆசிரியர்கள். அதே போன்றுதான் நீங்களும், நீங்கள் இங்கே வந்திருக்கிறீங்க ஆய்வக ஆசிரியர்களாக நான் அழைப்பதற்கு காரணம் நீங்களும் அது போன்றுதான். இந்த லேப் என்னுடைய லேப், இந்த லேபுக்கு என்னென்ன எக்யூப்மெண்ட் அது என்னுடைய பொறுப்பு. வருகின்ற பிள்ளைகளுக்கு அதை நான் எப்படி சொல்லித் தரணும், எதை அதை எப்படி பயன்படுத்த வேண்டும் சொல்லித்தர வேண்டும் என்கின்ற ஒரு மிகப்பெரிய பொறுப்பு உங்கள் அனைவருக்கும் இருக்கின்றது. அதை பொறுப்போடு நீங்கள் செய்து கொண்டிருக்கின்றீர்கள். அதற்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். மேடம்கிட்ட இப்பதான் நான் சொன்னேன், நான் ஏதோ ஒரு மாவட்டத்தில் ஏதோ ஒரு ஆஃபீஸில் ஒரே ஒரு கம்ப்யூட்டர் வேலை செய்யலைங்கிறதுக்காக நம்மளுடைய சார்ந்திருக்கின்ற யாரோ ஒருத்தருக்கு மேலே செவன்டீன் பி கொடுத்துட்டாங்களா, இது கண்டிப்பாக இதை ஏற்றுக்கொள்ளவே கூடாது. உடனடியாக அதை திரும்ப பெறுவதற்கு என்ன செய்யணுமோ அது என்கொயரி போட்டு செய்யுங்க. ஏற்கனவே நம்மளுடைய இங்கே வருகை தந்திருக்கின்ற ஒவ்வொருவரும் பார்த்தீங்கன்னா அந்த லேப்ஸ் அவ்வளோ பொறுப்பாக பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி பார்க்கும்போது எல்லாத்துக்கும் நாங்கள் தான் பொறுப்புன்னு எல்லாத்தையும் உங்கள் தலையில் நம்ம திணிக்கக்கூடாது என்பதை நான் அவரிடம் எடுத்து சொல்லியிருக்கின்றேன். வருகை தந்திருக்கின்ற உங்களுக்கு இதுக்கான சர்டிபிகேட்ஸ் கொடுக்கறதுங்கிறது உள்ளபடி எனக்கு அது பெருமை. ஏன்னா நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் என்ன திட்டம் கொண்டு வந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு மட்டுமல்ல இந்தியாவிலே வெரி ஃபர்ஸ்ட் டைம் கொண்டு வருகின்ற திட்டமாக அந்த ஒவ்வொரு திட்டமும் அமைந்து கொண்டிருக்கின்றது. அந்த திட்டத்தின் ஒரு பகுதியாக முத்தாய்ப்பாக உங்களுக்கும் இன்றைக்கு நாங்கள் இந்த ட்ரைனிங் வழங்கியிருக்கின்றோம். ஆன்லைன் மூலமாக ஒரு தேர்வை நாங்கள் நடத்தியிருக்கின்றோம். இப்படி உங்களையும் நாங்கள் கௌரவப்படுத்துகின்றோம், உங்களையும் நாங்கள் மேம்படுத்துகிறோம் என்று சொன்னால் நீங்கள் தான் இந்த நாட்டிற்கான அடுத்த தலைமுறையை உருவாக்கக்கூடியவர்கள் உங்களுடைய பங்கும் அதிகமாக இருக்கின்றது என்பதற்காகத்தான் இத்தனை பேரையும் அழைத்து இது போன்ற நிகழ்வை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். வருங்காலத்தில் நம்முடைய பிரின்சிபல் செக்ரட்டரி நான் சொல்லியிருக்கிறேன், ஒரு கமிட்டி அமைச்சு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கோரிக்கைகள் இருக்கும், ஒவ்வொரு விதமான எதிர்பார்ப்புகள் இருக்கும். அதை உள்வாங்கிக் கொண்டு இதை இந்த ஒரு வருட காலத்திற்குள்ளாக நாம் எதையெல்லாம் நிறைவேற்றி செய்ய முடியுமோ அதை உடனடியாக நிவர்த்தி செய்ய வேண்டும் என்கின்ற அந்த உத்தரவையும் அவரிடம் நான் பெற்றிருக்கின்றேன். கண்டிப்பாக, ஏன்னா நமக்கு வந்த பிரின்சிபல் செக்ரட்டரி அப்படிங்கிறவங்க முத்தமிழறிஞர் கலைஞருடைய காலத்திலே அவரோடு அவர் பணியாற்றியக்கூடிய அந்த மிகப்பெரிய ஒரு அனுபவத்தை பெற்றவர். அவருக்கு தெரியும் நம்முடைய மக்களுக்கு நாம் என்ன செய்ய வேண்டும், நம்மை நம்பியிருக்கின்ற பள்ளி கல்வித்துறை என்கின்ற குடும்பத்தில் இவர்களும் ஒரு அங்கம்தான், இந்த அங்கத்திற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை முழுமையாக அறிந்தவர். கண்டிப்பாக அவருடைய ஒத்துழைப்போடும் உங்களுடைய கோரிக்கைகளாக எதுவாக இருந்தாலும் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எதுவாக இருந்தாலும் அது ஒவ்வொன்றும் படிப்படியாக நிறைவேற்றுவதற்கு எங்களால் முயன்ற அனைத்து முயற்சியும் நாங்கள் முழு மனதோடு செய்து காட்டுவோம் என்று சொல்லி வருகை தந்திருக்கின்ற பயிற்சியில் நீங்கள் தேர்வு பெற்றிருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை எனது நன்றியை உங்களிடம் தெரிவித்து இந்த அளவில் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
I, I, I can feel the blood creeping up from the heathens. Got will, got fight, got pride, got reason. If they wanna go eat, then you know I'm gon' feed 'em. If you're coming for me, hope you're ready for a demon. I got eyes in the back of my head, I'm seeing. Take me for granted and you know I'm leaving. I'ma take what's mine with the webs I'm weaving. I could take this crowd from seeing to believing. Got a taste for blood and my tongue keeps bleeding from the words I spit. So sharp, so freezing, so cold. Behold, frostbite they feeling. I could tear you apart or I could go heal 'em. Don't believe in fate, don't believe in ceilings. I just need a taste and my mind starts peeling. I don't pace myself, I grind on kneeling. Got lust for change, I just love the feeling. Uh. I ain't gonna give up. Got too little time, I'ma live up. Head down, push forward through the tough times, 'cause anything worth doing is a tough climb. And I ain't gonna give up. Got too little time, I'ma live up. Head down, push forward through the tough times, 'cause anything worth doing is a tough climb.
Cause I'ma live life for the fight, yeah, I'm here to get it. I got drive, got sight, always have a vision. I go by at night, I be in my feelings. I'ma be fine, need time, and I'll soon be winning. I live life for the fight, yeah, I'm here to get it. I got drive, got sight, always have a vision. I go by at night, I be in my feelings. I'ma be fine, need time, and I'll soon be winning.
I can feel the blood creeping up from the heathens. Got will, got fight, got pride, got reason. If they wanna go eat, then you know I'm gon' feed 'em. If you're coming for me, hope you're ready for a demon.
I can feel the blood creeping up from the heathens. Got.